கோவை மாநகர் மாவட்ட திமுக பீளமேடு பகுதி 1 திமுக 52வது வட்டக்கழக திமுக சார்பில் பீளமேடு பாலசுப்பிரமணியா நகர் விநாயகர் கோவில் அருகில் தமிழ் புத்தாண்டு, தமிழர் திருநாள், சமத்துவ பொங்கல் விழா 2025 முன்னிட்டு நடைபெற்ற குழந்தைகள், மாணவ மாணவிகள், இளைஞர்கள், ஆடவர், மகளிர் மற்றும் முதியோர் பங்கேற்ற பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் வெட் கிரைண்டர், மிக்சி, குக்கர்கள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பரிசுப் பொருட்களை வழங்கி வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் வே. பாலசுப்ரமணியன், திமுக பொதுக்குழு உறுப்பினர் ரா. மணிகண்டன், மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமை இளஞ்செல்வி கார்த்திக், பீளமேடு பகுதி 1 செயலாளர் துரை செந்தமிழ்ச்செல்வன், 52வது வட்டக்கழக செயலாளர் கி. நாராயணன் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் Sundarraj, PPS colony Manoharan, auto Sasikumar, Selvaraj, Gangai Ravi, R. Ravi, R. Balachandran, Gokulakannan, Sundarrajan, S. Muthukumar, Amaravathi, Maithili, Boopathi, Rajendran, Maithili, கழக நிர்வாகிகள், ஏராளமான பொதுமக்கள், சிறுவர் சிறுமியர், இளைஞர்கள், இளம்பெண்கள் கலந்து கொண்டனர்.
அனைத்து வளர்ச்சிக்குமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலங்களிலே தான் அனைத்து வளர்ச்சி பணிகளுமே செய்யப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் ஒவ்வொரு முறையும் இது போன்ற நிகழ்ச்சியிலே பேசுகிற பொழுது குறிப்பிடுவதைப் போல, உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு கோவையில் நடைபெற்ற நேரத்தில் தான், 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற நேரத்தில் சுமார் 2000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு மேம்பாட்டு பணிகள், பல்வேறு கட்டுமான மேம்பாட்டு பணிகள் கோவையில் நடந்தது. அப்போ தான் அவிநாசி சாலை 6 வழி பாதையாக மாற்றப்பட்டது, திருச்சி சாலை 4 வழி பாதையாக மாற்றப்பட்டது. 1996ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த நேரத்தில், தலைவர் கலைஞர் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் தான் நீலம்பூர் புறவழிச்சாலை அமைக்கப்பட்டன, உக்கடம் புறவழிச்சாலை அமைக்கப்பட்டன. 100க்கும் மேற்பட்ட மேம்பாலங்கள் திமுக ஆட்சியில் தான் கட்டியிருக்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த 52வது வட்டம், இந்த வட்டத்தை எடுத்துக்கொண்டால் 2006ஆம் ஆண்டிற்கு முன்பு இந்த வட்டத்தினுடைய நிலைமை எப்படி இருந்தது என்று உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். 2006ஆம் ஆண்டு நான் இந்த வட்டத்தினுடைய மாமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு அன்றைக்கு மாநகராட்சியினுடைய துணை மேயராக நான் பொறுப்பினை ஏற்றேன், தேர்வு செய்யப்பட்டேன். அன்றைய காலகட்டத்திலிருந்து தான் தொடர்ந்து இந்த வட்டம் பல்வேறு வளர்ச்சிகளை பெற்றிருக்கிறது.